தனக்குன்னு வாழாத, நீ தரத்துல தாழாத, ஒருத்தனு வாரானே திருத்திட போறானே, தலு தலுமா தளபதி. தளபதி கச்சேரி அங்கனா வணக்கங்கண்ணா வெறித்தனமா வைபா பலாமா. கச்சேரி தளபதி கச்சேரி கொடிய பறக்க விட்டு விருந்து வச்சு கொண்டாடலாமா. பக்கல பிட்டாய் பக்கல பிட்டாய் பக்கல பிட்டாய் பிட்டாய் ரே பக்கல பிட்டாய் பக்கல பிட்டாய் பக்கல பிட்டாய் பிட்டாய் ரே பக்கல பிட்டாய் பக்கல பிட்டாய் பக்கல பிட்டாய் பிட்டாய் ரே பக்கல பிட்டாய் பக்கல பிட்டாய் பக்கல பிட்டாய் பிட்டாய் ரே.
Hey buddy, are you ready? தெரிக்கட்டும் சரவெட்டி வரக்கட்டும் நம்ம கொடி வர தடைகளுக்கெல்லாம் தொடை நடுங்கிட ஸ்டடி ஸ்மைல் படி தீ பொறி இருவிடி நீ பகு புது வழி பல தலைமுறை தளபதி பேர சொல்ல
தளபதிக்கு இந்த பாட்டே நம்ம போல யாரு காட்டே தளபதிக்கு இந்த பாட்டே எங்க போல
யாரு காட்டு.
ஒரு மாபெரும் நாடு, அதன் வேர்களில் நம்ம வேர்வ பாரு. மரம் மேல் ஒரு கூடு, அதன் தாய் வழி சொந்தம் இந்த காடு. ஆவோ டுகெதர் பையா பையா, ஜாதி பேதம் லோலேதையா. நீங்கள் ஸ்நேகம் போல் மண்ணில் எங்கும் அண்ணன் கண்டெல்லாம் ஓச்சையா.
ஒருத்தனு வாரானே திருத்திட போறானே தங்கமே தளபதி. கணபதி கச்சேரி தளபதி கச்சேரி மகனா வணக்கங்கண்ணா வெறித்தனமா வைபா பலாமா. கணபதி கச்சேரி தளபதி கச்சேரி கொடிய பறக்க விட்டு விருது வச்சு கொண்டாடலாமா. தளபதிக்கு இந்த பாட்டே மன போல யாரு காட்டே தளபதிக்கு இந்த பாட்டே எங்க போல
யாருன்னா காட்டுறாடே எங்க அண்ணன்.
தளபதிக்கு இந்த பாட்டே மன போல யாரு காட்டே தளபதிக்கு இந்த பாட்டே எங்க போல யாரு காட்டே.
மோனிகா பெலூச்சி இறங்கி வந்தாச்சு, கடலே கொந்தளிக்கும் சுனாமியே உண்டாச்சு. மோனிகா பெலூச்சி ஏத்திட்டா எனர்ஜி, தலைய சுத்த வைக்கும் சுறாவலி பொண்ணாச்சு. பட்டுன்னு பார்த்தாலே பல்ஸ் ஏத்தும் பாடி, கொட்டுவா மீனெல்லாம் கூத்தாடுமே. இரவ கலராக்கும் லேடி சால்ட்டும் நான் தொட்டா ஸ்வீட் ஆகுமே.
Monica, my dear Monica, love you Monica, baby ma Monica, சிக்கி கிச்சுமா.
கிச்சு கிச்சுமா
Monica, love you Monica, baby ma Monica, பத்து கிச்சுமா.
கிச்சு கிச்சுமா
ஜும் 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 பட ஜும்பா ஜும் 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 பட ஜும்பா ஜும் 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 பட ஜும்.
ஏ ஊதுறாத.
என்ன தொலைய வைக்கிறியே, கொஞ்சம் கொலைய வைக்கிறியே, உன்னை அடைய வைக்கிறியே, என் பகல் கனவுலையே. என்ன தொலைய வைக்கிறியே, கொஞ்சம் கொலைய வைக்கிறியே, உன்னை அடைய வைக்கிறியே, என் பகல் கனவுலையே.
உன் வண்டி ஒரு கிளாசிக், அதை பார்க்க ஆகுது டிராபிக். ஒரு உண்மை சொல்லவா? சரி கொஞ்சம் சொல்லட்டுமா? எனக்கு சொத்து சுகம் வந்தா மாத்திடுற உந்தா, பக்கத்துல நான் மாசம் மாசம் கட்டுற சந்தா.
ஒரசாம பத்திக்கப்பா உதட்டோரம் தித்திக்கப்பா இருக்காத ஒத்தையில ஒத்தையில. ஒரு வாட்டி சந்திக்கப்பா மயங்காட்டி கண்டிக்கப்பா தயங்காத மெத்தையில மெத்தையில. சாவும் நேரத்தில் புலம்பி அழுவாத பூஜா ஆட்டத்தில் இன்னும் சொன்னானா தொல்ல. வறுமை கோலத்தில் நேர்மை பார்க்காத இளமை காலத்தில் டீசன்சி நல்லா இல்ல. நிலவ செவப்பாக்கும் தஞ்சாவூர் காரி மனச ரெண்டாக்கி வரவாக்கில்ல. இரும்ப கரும்பாக்கும் பப்பாளி லாரி பாஷா கைப்பட்டு நம்பல.
Monica, my dear Monica, love you Monica, baby ma Monica, சிக்கி கிச்சுமா.
கிச்சு கிச்சுமா
Monica, love you Monica, baby ma Monica, பத்து கிச்சுமா.
கிச்சு கிச்சுமா
ஜும் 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 ஜும்
வா வா ஊது ஊது. அட வாங்க மோனிகா.
ஜும் ஜும் ஜும்.
டெர டெர டெரா பைட்டா காதல் இருக்கு, நீயோ பிட்டு பிட்டா பைட்டு பண்ணா ஏறுங்க இருக்கு. டெரா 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 பைட்டா காதல் இருக்கு, நீயோ பிட்டு பிட்டா பைட்டு பண்ணா ஏறுங்க இருக்கு. இன்ஸ்டாகிராமத்துல வாடி வாழலாம், நாம வாழும் நிமிஷத்தெல்லாம் சுட்டு தள்ளலாம். நானும் நீயும் சேரும் போது தாறு மாறுதான், அந்த ஃபேஸ்புக்கில் பிச்சு கிடும் லைக் ஷேர் தான். Let's take a selfie புள்ள, give me a selfie புள்ள, give me a let's take a selfie புள்ள, give me a selfie புள்ள, give me a let's take a selfie புள்ள, selfie புள்ள, selfie புள்ள, selfie புள்ள. Photoshop பண்ணாமல ஃபில்டர் ஒண்ணும் போடாமல உன் முகத்தை பார்க்கும்போது நெஞ்சம் அழுது.
டப்பம்பத்து பாட்டும் இல்ல, டண்டனக்கு பிட்டும் இல்ல, உன்னை பார்க்கும்போது ரெண்டு காலும் தொழுது.
குச்சி ஐஸும் இல்ல, அல்வாவும் இல்ல, உன் பேர் சொன்னா நாக்கெல்லாம் தித்திக்குது.
அட தண்ணிக்குள்ள நான் மூங்கும் போதும் உன்னை நினைச்சாலே எங்கெங்கோ பத்திக்குது.
விரலுக்கு பசி எடுத்து உயிர் துடிக்க, உள்ள நகை வச்சு ஒன்னா கொஞ்சம் அது கடிக்க, உதட்டுக்கு பசி எடுத்து ஆட்டம் பிடிக்க, முத்த ஒண்ணு தாய நானும் பாட்டம் பிடிக்க. Let's take a selfie புள்ள, give me a selfie புள்ள, give me a let's take a selfie புள்ள, give me a selfie புள்ள, give me a.
காலையில காதல் சொல்லி மதியானம் தாலி கட்டி சாயங்காலத்தே நிலவு போனவரியா.
தேகத்துல சாக்லேட்னா வேகத்துல ராக்கெட்டுனா நிலவில டெண்டடிப்போம். Are you ரெடியா?
அட ராக்கெட் ஒன்னா நீ ரெண்டு பண்ண அந்த ஜூபிட்டர் 3 மொத்தம் 63.
அந்த நிலவங்க எல்லாம் இங்க தேவையில்லை, உன் கண் ரெண்டும் போதாதா வாடி புள்ள. டெர டெர டெரா பைட்டா காதல் இருக்கு, நீயோ விட்டு விட்டா பைட்டு போனா ஏறும் இருக்கு. டெரா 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 பைட்டா காதல் இருக்கு, நீயோ விட்டு விட்டா பைட்டு போனா ஏறும் இருக்கு. இன்ஸ்டாகிராமத்துல வாடி வாழலாம், நாம வாழும் நிமிஷத்தெல்லாம் சுட்டு தள்ளலாம். நானும் நீயும் சேரும் போது தாறு மாறுதான், ஃபேஸ்புக்கில் பிச்சை கேட்கும் லைக் ஷேர் தான். Let's take a selfie புள்ள, give me a selfie புள்ள, give me a Let's take a selfie புள்ள, give me a selfie புள்ள, give me a Let's take a selfie புள்ள, selfie புள்ள, selfie புள்ள, selfie புள்ள, give me a.
Hi.
Hi.
உங்களோட நேம்?
தனுசாயினி.
ஓகே, இன்றைக்கி உங்களோட 21st பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்கள் வந்திருக்கு, சரியா?
ஓ.
யார்கிட்ட இருந்து வந்திருக்கலாம்?
மாமாட்ட இருந்து.
மாமாட்ட இருந்தா? மாமாவோட பேர்?
ஜீவராசா.
எங்கே இருக்க?
பிரான்ஸில்.
ஃப்ரான்ஸில் இருக்கார். ஆனால் அந்த நேமில் வர இல்லை. ஓகே, வேறு யார்கிட்ட இருந்து வந்திருக்கலாம்?
வேறு அம்மம்மாட்ட இருந்து வந்திருக்கோம்.
அம்மம்மாட்ட இருந்து வந்திருக்கலாம். அம்மம்மாவோட பேர்?
அம்மம்மாவோட பேர் கமலா.
ஓகே, அவங்க எங்கே இருக்காங்க?
அவவும் பிரான்ஸில் தான் இருக்கா.
ஃப்ரான்ஸில் தான் இருக்காங்க. ஓகே, வேறு யார்கிட்ட இருந்து வந்திருக்கும்?
வேறு இல்லை, அவங்க ரெண்டு பேர்ட்ட இருந்து தான் வந்திருக்கோம்.
சரி, அவங்கள தவிர்த்து இங்கேருந்து வந்திருந்தா யாராக இருக்கலாம்?
ம். இங்கேருந்து வரேன்னா எங்கள் அம்மாவாக தான் இருக்கும்.
அம்மாவை தான் இருக்கும். அம்மாவோட பேர்?
வனிதா.
வனிதா. ஓகே, வேறு வேறு சொந்தக்காரங்களை யாராவது அனுப்பியிருந்தாங்கடா?
வேறு சொந்தக்காரங்க அனுப்ப மாட்டாங்க.
அனுப்ப மாட்டாங்க. ஓகே, ஃப்ரெண்ட்ஸில் யாராவது அனுப்பியிருந்தாங்கடா?
அதுக்கு வாய்ப்பு இல்லை.
அதுக்கும் வாய்ப்பு இல்லை. சரி, இப்போ உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஓகே, உங்களுக்காக விஷ் பண்ணி கேக் வந்திருக்கு, அதை வாங்கிக்கொள்ளுங்க. ஓகே, இப்போ உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்க்க போகிறோம். உங்களுக்காக க்ரௌன் அண்ட் பேண்ட் வந்திருக்கு, இதை அப்படியே போட்டுக்கொள்ளுங்க.
யாராக இருக்கலாம்?
மாமாவாக தான் இருக்கும்.
எப்படி சொல்லுங்கள்? மாமாவை தான் இருக்குமெண்டு சொன்னார் அனுப்ப போகிறேன்.
இல்லை.
அப்புறம் சரி, இப்போ உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட் பார்ப்போம்.
ஓ.
ஓகே, உங்களுக்காக பெண்ணாம்பெரிய டெடி வந்திருக்கு, அதையும் வாங்கிக்கொள்ளுங்க. ஓகே, இப்போ உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்ட்டை பார்க்க போகிறோம். ஃபைனலாக அவர் தான் அனுப்பியிருப்பார், வேறு யாரும் அனுப்பியிருப்பாங்க?
மாமா தான் அனுப்பியிருப்பேன்.
மாமா தான் அனுப்பியிருப்பார். சரி, இப்போ உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்ட். சரி, இதை ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். ஹாப்பி பர்த்டே தனுஷாயினின்னு சொல்லி உங்களுக்காக ஃபோட்டோ ஃப்ரேம் வந்திருக்கு.
ஓ.
உங்களுக்காக கேக், அதோட photo frame, teddy, crown and band இதெல்லாம் யார் அனுப்பியிருக்காங்கன்னா ஃப்ரான்ஸ்லேருந்து உங்களோட ஜீவன் மாமா தான் அனுப்பியிருக்கேன். சரியா? என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க உங்களுக்கு?
Thanks.
Okay, எதிர்பார்த்தீங்களா மாமாட்டேருந்து இப்படி சர்ப்ரைஸாக வருமென்னு?
இல்லை.
ஓகே, பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்?
ஓ, பிடிச்சிருக்கு.
சரி, ஏதாவது மாமாவுக்கு சொல்ல ஆசைப்படுறீங்களா?
இல்லை, thanks இதில் கொடுத்து அனுப்புனதுக்கு.
சரி, ஓகே, உங்களோட ஜீவன் மாமா சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் vavuniyasurprise கிஃப்ட் சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Thanks.
Okay.